ஒவ்வொருத்தரும் அஞ்சு நேர தொழுகையில இந்த துஆ அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறான். வகுர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இந்த துஆ, யா அல்லாஹ், ஏடு உம்மா வாப்பா சின்ன வயசுல எப்படி இரக்கம் காட்டினாங்களோ அது மாதிரி இரக்கம் காட்டு. மேலானவர்களை, வஅப்துல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அல்லாஹ் வணங்க இணை வைக்காதுங்க. மேலும் வபில் வாலிதைனி இஹ்சானா, உம்மா வாப்பாக்கு பணிவிடை செய்யுங்க. அல்லாஹ்வோட பொருத்தம் அந்த தாய் தகப்பனை பொருத்தம் தான். அந்த தாயின் தகப்பனும் சுரக்கத்தின் இரண்டு வாசல்கள் மூடாதீர்கள். நீங்க அவர் அவர்களை சொர்க்கங்களை நோவிச்சால் சொர்க்கத்துல வாசலை மூடிட்டீங்க, இப்ப நரகத்துல வாசல் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். பாபானி மின் அபுவாபுல் ஜன்னா, அது சொர்க்கத்துடைய வாசல். அல் அல் அதாவது உம்மா உம்மமாறு சொர்க்கத்துடைய வாசல்கள். ஆகையினால் அவர்கள் அவர்களே, நாம் உலகத்திலேயே அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களின் அன்பை அவர்களின் துஆ பரக்கத்துகளை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு உலகத்தில் நீண்ட காலம் வாழணுமா, வாழ்க்கையில பரக்கத்து கிடைக்கணுமா, உம்மா அப்பா பணிவிடை செய்யுங்க. சஹியான ஹதீஸ். எந்த அளவுக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றார்களை மதிக்கின்றார்களோ, பணிவிடை செய்கின்றார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு ஆயுளை கூட்டி கொடுப்பான். மேலும் வாழ்க்கையில பரக்கத், தொழில எதில் பார்த்தாலும் பரக்கத். அல்லாஹ் பஞ்சத்தை ஹராமாக்கின்றான். ஆக சோர்களே, நாம் ஒவ்வொருத்தரும் நம்முடைய பெற்றார்களுக்கு பணிவிடை செய்வோம். மௌத்தா போனாலும் மரணித்த பெற்றார்களை மறவாதீர்கள். அவர்களுக்காக துவா செய்யுங்க, எங்களோட அமல்களை செய்யுங்க, சதகத்து ஜரியாவுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிப்பாயா, நம்முடைய பெற்றோர்களை பார்த்து மன்னிப்பாயா. யா அல்லாஹ், எத்தனோ பெற்றார்கள் நோயோடு இருக்கிறாங்க. யா அல்லாஹ், அவர்களின் நோயை குணப்படுத்துவாயா. எத்தனோ பெற்றார்கள் இந்த பிள்ளைகளை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. யா அல்லாஹ், தன்னன் தனியை கபருழுகிக்கிறாங்க. யா அல்லாஹ், கபரை வெளிச்சமாக்குவாயாக, பிரகாசமாக்குவாயாக, சொர்க்கத்தை பூஞ்சோலியாக்குவாயாக. எப்படி உலகத்தில் நாங்கள் தாய் தகப்பனாக குடும்பமாக வாழ்ந்தோமோ இதே மாதிரி எங்களையும் யா அல்லாஹ் குடும்பமாக தாய் தகப்பனோடு சேர்த்து நிரந்தரமான சொர்க்க வாழ்க்கை நசீபாக்குவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.